அனைவருக்கும் வணக்கம். இது TURIGAIJALAM graphics designs. நான் உங்கள் மோகன். சிவில் இன்ஜினியர் துறை சார்ந்து பணி செய்யக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் மற்றும் சிவில் இன்ஜினியரிங் பயிலும் மாணவர்கள் அனைவருக்கும் இந்த காணொலி பயிற்சி ஒரு நல்ல பயனாக அமையும் என்று நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த காணொலி பயிற்சிகள் உங்களுக்கானது. Civil engineering technical drawing important barbender tips and tricks அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். இந்த டைட்டில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இன்னைக்கு இந்த பயிற்சி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். இன்னைக்கு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்ன்னு சொல்லியிருக்கேன் டைட்டில். இதில் என்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து நான் சொல்ல போகிறேன் அப்படின்றத நம்மளுடைய இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கவனித்தா மட்டும்தான் உங்களுக்கு அது புரியும். ஸோ என்னுடைய அனுபவத்திலிருந்து நான் இந்த விஷயங்கள்லாம் தொகுத்து உங்களுக்கு வழங்கிட்டு இருக்கிறேன். நம்ம அதனால் இதை நீங்கள் நம்ம ஸ்பீச்சில் வந்து நம்ம உங்களுக்கு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் ஸ்பீச்சில் கொடுக்குறோம். அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடக்கூடாது. நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைபர் கொடுக்கணும். நம்ம சேனல் TURIGAIJALAM. நம்ம சேனலுக்கு உங்களுடைய சப்ஸ்கிரைபர் மற்றும் லைக் ஷேர் கமாண்டுகள் உங்களுடைய கருத்துக்களை நம்மளுடைய கமெண்ட் பெட்டியில் பண்ணணும் அப்படின்றத அன்புடன் கேட்டுக்கொண்டு வாங்க நம்ம இந்த டியூட்டோரியல் போகலாம் அப்படின்ட்டு. ஸோ நண்பர்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க, இன்றைக்கி நான் இந்த டாபிக் தான் எடுத்திருக்கிறேன். ஸோ மெயின் பீம், ஒரு மெயின் பீம் மேலே செகண்டரி பீம் போய் அந்த இடத்துல வந்து செகண்டரி பீம் குறுக்க வரப்போ மெயின் பீமில் இந்த செகண்டரி பீமோட லோடை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு நம்ம இந்த வி ஷேப்பில் வந்து ஒரு பார் வந்து ஆங்கர் பார், இந்த we shape anchor பாரை வந்து இந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணுறோம். ஸோ நம்ம டிசைன் இன்ஜினியரும் இந்த we shape பாரை வந்து கரெக்டாக எவ்வளோ டிகிரி ஆங்கிளில் வந்து டிசைன் பண்ணணும் அப்படின்னு ட்ராயிங்கில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே 60 டிகிரியில் வந்து கரெக்டாக அந்த we shape rod வந்து 60 டிகிரியில் வளைக்கணும். அதே போல் 60 டிகிரிலேருந்து 1.5D வந்து அதனுடைய லெக் வந்து இந்த பக்கம் நீட்டி இருக்கணும். ஸோ 1.5D வந்து நீட்டி இருக்கணும் அப்படின்ற ஒரு முறைகளும் இருக்குது. அதனுடைய விரிகோணம் 120 டிகிரி. இந்த 60 டிகிரி போய் அங்கேருந்து 120 டிகிரிக்கு வந்து இப்படி நேராக வருது. ஸோ இதுதான் இந்த we shape ராடோடைய இந்த டிசைன். ஸோ அந்த ராடை வந்து ஃபஸ்ட் நம்ம பார்த்துடலாம். இங்கேருந்து அந்த ராடை உங்களுக்கு நான் எடுத்து ஃபஸ்ட் காட்டிடுறேன். இன்னொரு பேஜில் நான் உங்களுக்கு அதை வச்சு காமிச்சிடுறேன்.
ஸோ இதுதான் அந்த we shape rod நீங்கள் பார்த்துருப்பீங்க. 60 டிகிரி இங்கேருந்து 60 டிகிரி கோணம், இங்கேருந்து 120 டிகிரியில் இப்படி ஆகுது. இப்போது இந்த டிராயிங்கில் உங்களுக்கு நான் இதனுடைய இந்த பார்ட் இதில் என்ன கவனிக்கணும் அப்படின்னா, டிராயிங் கொடுத்துருவாங்க. ஸோ இந்த we shape ராடை எப்படி வளைக்கணும் அப்படின்ற மெத்தடு தெரியாமல் இருக்கலாம். நான் இங்கே இதனுடைய அடிப்பக்கம் வந்து 12 இன்ச் அப்படின்னு வரையறுத்து கொடுத்துருக்குறேன். ஸோ இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த 12 இன்ச் நம்ம எதுக்கு எடுத்திருக்கோம் அப்படின்றது நீங்கள் இந்த டுட்டோரியலை அப்படியே என்னோடய ஃபாலோ பண்ணி வர்றப்போ இந்த 12 இன்ச்சு நான் எதுக்கு எடுத்திருக்கேன் அப்படின்றது கரெக்டாக தெரியும். இப்போ நம்ம இதனுடைய அடிப்பக்கம் 12 இன்ச்சு எடுத்திருக்கணும். அதே போல் நான் இங்கே 3 விதமான கிராங்குகள் வந்து வடிவமைச்சு உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து 1.25 அடி பீமுக்கும், அதே போல் அதுக்கப்புறம் வந்து 1.5 அடி பீமுக்கும், அதுக்கப்புறம் 1.75 அடி பீம், 1.75 அடி பீமுக்கும் நம்ம 19 இன்ச்சுக்கு 7 இன்ச்சு அந்த பீமுக்கும் வந்து 3 டைப்பில் வந்து அதனோட உயரங்கள் நம்ம கணக்கில் எடுத்திருக்கோம். இங்கே கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களை மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு சொல்லிடுறேன். நம்ம இந்த ஸ்டிரப்ஸ் அடிக்கிறப்போ 1.25 அடி பீமுக்கு அப்படின்றப்போ நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா 13 இன்ச்சுக்கு 7 இன்ச்சு அந்த மாதிரி ரிங் அடிப்போம். ஸோ கிராங்கை வந்து நம்ம பிளேஸ் பண்ண போகிறது வெளி மட்டத்தில் இல்லை, இந்த ராடோட உள்மட்டத்தில், இந்த சிரப்ஸ் ராடோட உள்மட்டத்தில் தான் நம்ம இந்த we shape ராடை வந்து பிளேஸ் பண்ண போகிறோம். ஸோ அதனால் உள்ளளவு தான் நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்குது. ஸோ இது உங்களுக்கு நான் இந்த டிராயிங் பார் காட்டுறேன். ஸோ இந்த ராடு தான் வந்து உங்களுக்கு ஸ்டிரப்ஸ் ராடுன்னு நீங்கள் ஃபார் இமேஜினேஷன் வச்சுக்கோங்க. ஸோ நம்ம இந்த we shape ராடை இங்கே கொண்டு வந்து போகிறதில்ல. ஸோ இந்த இடத்துல இருந்து நம்ம பிளேஸ் பண்ண போகிறதில்ல we shape ராடை. நம்ம இந்த we shape ராடை கீழேருந்து தான் கொடுக்க போகிறோம், கீழேருந்து இது வரைக்கும். ஸோ அதனால நம்ம இந்த உள்ளளவை வந்து நான் எடுத்துட்டேன். அதை ரெண்டு ராடோட 8 mm ஸ்டிரப்ஸ் வளைச்சிருந்தீங்க அப்படின்னா 8 + 8 16 mm வந்து டோட்டல் ஹைட்லேருந்து ரிங்கோட மொத்த உயரத்துலேருந்து 8 8 16 mm கழிச்சது போக எவ்வளோ நமக்கு கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது எம்எம்ல மாற்றி பார்த்துடலாம். ஸோ 314.20 mm வந்து நான் ஹைட்டை வந்து எடுத்திருக்கேன். ஸோ அதை இன்ச்சில் நான் கன்வெர்ட் பண்ணிக்கிட்டேன். இன்ச்சில் பண்ணுறப்போ 12.37 இன்ச்சு இந்த அளவுக்கு நான் எடுத்துட்டேன். ஸோ இப்படி தான் வந்து மற்ற ரெண்டு பீம்கள்லையும் அதனுடைய ஸ்டிரப்ஸோட மொத்த உயரத்திலிருந்து ரெண்டு ரிங்கோட டெப்த் அந்த கணத்தை கழித்து உள்ளளவை வந்து நான் இந்த டிசைனுக்கு எடுத்துக்கிட்டேன்.
ஸோ அதனால் இங்கே நீங்கள் இந்த விஷயங்களையும் கவனிக்கணும். 12.37 இதனோட ஹைட் 1.25 அடிக்கு. அதே போல் இங்கே இருக்கக்கூடிய 1.5 அடி பீமுக்கு வந்து 15.37. ஏன்னா இங்கே 16க்கு 7 வைப்போம், 15.37 இங்கே நம்ம மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்துக்கிட்டோம். ஸோ அதே போல் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 1.75 அடி பீமில் வந்து 1.5 அடி 1 16 17 18 19 19 7க்கு 19. ஸோ 19க்கு 7 அப்படின்றப்போ அதை 8 to 16 mm கழிச்சா நீங்கள் 18.37 இன்ச்சு இந்த ஹைட் நம்ம எடுத்துருக்கோம். ஸோ இதில் நீங்கள் 10 mmல இங்கே ரிங் வளைச்சிருந்தீங்க அப்படின்னா 10 + 20 mm வந்து நீங்கள் கழிச்சிட்டு அந்த உயரத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இங்கே வந்து இந்த டுட்டோரியலில் நம்ம இந்த டோட்டல் இதை கட் லென்த் ராடோட கட் லென்த் கொடுத்துருக்கோம். இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. So rod cut total length அப்படின்னு கொடுத்துருக்கோம். 1.25 அடி பீமுக்கு 76.56 இன்ச்சு வந்து டோட்டல் கட் லென்த் ராடு எடுத்திருக்கோம். அதே போல் ராடு கட்டிங் லென்த் வந்து 1.5 அடி பீமுக்கு 83.42 இன்ச்சு வந்து நம்ம எடுத்திருக்கோம் டோட்டல் கட்டிங் லென்த் ராடு. அதே போல் ராடு கட்டிங் டோட்டல் லென்த் வந்து 90.42 1.75 அடி பீமுக்கு வந்து எடுத்திருக்கோம். ஸோ இதை நீங்கள் சோதனை பண்ணிக்கலாம். நம்ம இதை சோதனை பண்ணி வளைச்சதுக்கப்புறம் தான் அதனுடைய இளவுகள்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த டிராயிங் உங்களுக்கு வந்து இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லப்படுது. ஸோ இது ப்ராக்டிக்கல் பண்ணதுக்கப்புறம் இந்த டிராயிங் வந்து உங்களுக்கு இது ஒரு தீர்மானம் பண்ண பின்னாடி தான் இதை வந்து உங்களுக்கு கொடுக்கப்படுது. அதனால் நீங்கள் பயன்படுத்தலாம், 100% பயன்படுத்தலாம். ஸோ நம்ம இங்கே வந்து அடிமட்டம் 12 இன்ச் எடுத்துக்கணும். ஹைப்போடோனியம் இந்த சரிவகத்தை நீங்கள் சரியாக வந்து மெஷர்மெண்ட்டில் கொடுக்கணும். அப்போ தான் இந்த 60 டிகிரி கோணம் வந்து சரியாக கிடைக்குதாங்கிறத நம்ம செக் பண்ண முடியும். ஸோ அப்போ இந்த கிராங்க் லென்த் கண்டுபிடிக்க தெரியணும். கிராங்க் லென்த் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம். ஸோ தெரியாதவங்க இங்கே கிராங்க் லென்த் ஃபார்முலா வந்து மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு கொடுக்குறேன், அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ கிராங்க் லென்த் வந்து 60 டிகிரி கோணத்தில் கிராங்க் லென்த் பயன்படுத்துறதுக்கான இந்த ஃபார்முலா இங்கே இருக்குது பாருங்கள். கிராங்க் லென்த் 60 டிகிரி பெண்டு, அதனுடைய மொத்த உயரம், அதாவது இப்போ சொன்னேன் இல்லைங்களா, ரிங்கிலேருந்து ரெண்டு ரிங்குக்கான கழிச்சது போக உள்ளளவு எடுத்திருக்கோம் அப்படின்ட்டு அந்த உள்ளளவோடைய ஹைட்டையும் 0.8660வால் வகுத்தோம் அப்படின்னோம்னா அதனுடைய கிராங்க் லென்த் கிடச்சிரும். ஸோ இந்த ஃபார்முலா வந்து நீங்கள் 60 டிகிரி கிராங்க்குக்கு யூஸ் பண்ணிக்கணும். ஸோ 45 டிகிரி கிராங்க் அடிக்கிறப்போ இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும். ஸோ இந்த செகண்டரி பீமோட இந்த ராடு வளைக்கிறப்போ நம்ம 60 டிகிரியில தான் வளைக்கணும். நிறைய பக்கம் 45 டிகிரியில் வந்து வளைக்கிறத நான் கவனித்தேன். அதனால தான் நான் இந்த டுட்டோரியல் வந்து இந்த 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 ட்ரைனிங் வீடியோ வந்து நான் உங்களுக்கு மேக் பண்ணி கொடுக்குறேன். ஸோ நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா 45 டிகிரியில் வளைச்சிருக்காங்க. ஸோ 45 டிகிரிக்கும் 60 டிகிரிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ அதனுடைய செயல்பாடுகளையும் முன்னேற்றங்கள் இருக்குது. 45 டிகிரியோட கிராங்குக்கும் இதுக்கும் கிட்டத்தட்ட 80% பலன்கள் நமக்கு அதிகம். அதனால 60 டிகிரி வந்து சரியாக பண்ணணும் அப்படின்றதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த பயிற்சியில் 60 டிகிரி கோணத்தோட இந்த கிராங்கோட இம்பார்ட்டன்ட் பற்றி நான் பேசி உங்களுக்கு இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் கொடுக்குறேன். ஸோ இதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். நிறையா 45 டிகிரியில் வந்து நிறைய பக்கம் வந்து வளைச்சி போட்டிருக்கிறீங்க. ஸோ அதை நான் பார்த்துருக்கேன் நிறைய பக்கம். அதனால் இதை வந்து சிவில் இன்ஜினியர் சூப்பர்வைசர்கள் வந்து இதை கவனிக்கிறது இல்லை அப்படின்ற குறையை வந்து நான் சொல்கிறேன். சரியாக கவனிச்சிருந்தீங்கன்னா ட்ராயிங்கில் என்ன படி பண்ணியிருக்காங்களா அப்படின்றது நீங்கள் சரியாக கவனிச்சிருந்தீங்கன்னா இது பண்ண. இதெல்லாம் ஏன் கவனிக்கணும் அப்படின்னு நான் கேட்குறேன்னா, ஸோ நான் எதுக்காக கவனிக்கணும் அப்படின்ற கொஸ்டின் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா, வேலைகளை சரியான முறையில் திறமையாக நமக்கு பொறியாளர் என்ன வடிவமைத்து கொடுத்துருக்காங்களோ அந்த வடிவமைப்பின்படி நாம் வேலைகளை சரியாக செய்ய வேண்டும். அதுதான் இந்த கான்செப்டோட முக்கியமான இது. நம்ம தப்பாக வேலை செய்யக்கூடாது. இங்கே டிராயிங்கில் 60 டிகிரி கோணத்தில் வந்து டிசைன் கொடுத்து நீங்கள் 45 டிகிரி அல்லது 33 டிகிரி, அது வேரியேஷன் 70 டிகிரி, 72 டிகிரி இந்த மாதிரி கோணத்தில் இதை வளைக்கிறப்போ அந்த பீமோட செயல்திறன் என்ன ஆகுது? பொறியாளர் கொடுத்தபடி அங்கே வேலை செய்யறதில்லை. பீமில் வந்து மாறுபாடுகள் ஏற்படும், கிராக்குகள் கூட ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால என்ன நமக்கு டிசைன் இன்ஜினியர் கொடுத்துருக்காரோ அதை வந்து பர்ஃபெக்டாக பண்ணணும். பார்பெண்டர்கள் அதை சரியாக வளைச்சி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இன்றைக்கி பார்பெண்டர் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸுன்னு நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சரி, இந்த விஷயங்கள் என்னன்னு பார்க்கலாம். ஸோ இங்கே டோட்டல் கட்டுறது ராடு கொடுத்துருக்கேன், இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ராடை வளைக்கணும். ஸோ வளைக்கிறதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு கவனிக்க வேண்டிய விஷயம், அடிமட்டத்தை நீங்கள் 12 இன்ச்சு நீங்கள் தீர்மானம் பண்ணிக்கங்க. என்னுடைய இந்த ட்ரைனிங்கில் வந்து நான் இதை தான் உங்களுக்கு சொல்கிறேன். 12 இன்ச் நீங்கள் அடிமட்டத்தை கண்டிப்பாக வச்சுக்கோங்க. இந்த 12 இன்ச் வச்சிங்கன்னா இதனுடைய இன்னொரு பெனிஃபிட் என்னங்கிறது இந்த டுட்டோரியல் சொல்கிறப்பதே உங்களுக்கு புரிஞ்சிடும். நீங்கள் 12 இன்ச் வச்சுங்க. அதே போல் இதனுடைய ஹைப்போட்டோனையும் கரெக்டாக கொடுக்கணும். இதனுடைய சரிவகம் என்னவோ அந்த சரிவகம் உயரத்துக்கு தகுந்த 60 டிகிரி கோணத்துக்கான சரிவகத்தினுடைய மொத்த நீளம். ஸோ இதனுடைய கிராங்க் லென்த் சரியாக கண்டுபிடிக்க தெரியணும். அந்த கிராங்க் லென்த்தை எப்படி கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். அந்த ஃபார்முலா படி நீங்கள் வந்து கிராங்க் லென்த்தை கண்டுபிடிச்சிக்கோங்க. இந்த 1.25 அடி பீமுக்கு வந்து 14.28 சரிவா அந்த கிராங்க் லென்த்து கிடச்சிருக்கு. அதே போல் 1.5 அடி பீமுக்கு வந்து 17.75 இன்ச்சு வந்து அதனுடைய கிராங்க் லென்த்து கிடச்சிருக்கு. 1.75 அடி பீம் 19க்கு 7 அந்த பீமுடைய கிராங்க் லென்த் வந்து 21.21 இன்ச்சு நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இந்த கிராங்க் லென்த்தை வந்து சரியாக மார்க் பண்ணணும். ஸோ மார்க் பண்ணி இங்கேருந்து வளைக்கணும். வளைக்கிறதுக்கான முறைகள் எஸ்பி கோட் புக் SP34 வந்து அதனுடைய வளைக்கிறதுக்கான படங்களோட அந்த ஐக்கானோட வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த முறைகளையும் பயன்படுத்தி சென்டர் பாயிண்ட்லேருந்து நீங்கள் மெஷர் பண்ணி வளைக்கிற முறைகளையும் பயன்படுத்தலாம். அல்லது நீங்கள் இயல்பாக வளைக்கிற கிராங்க் முறைகளையும் நீங்கள் வளைச்சிக்கோங்க. ஸோ என்னுடைய சஜஸ்டேஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கிராங்க் வளைக்கிறதுக்கு நான் SP34 கோடு புக்கில் என்ன டிசைன் பண்ணி எப்படி வளைக்கணுன்ட்டு படம் போட்டு கொடுத்துருக்காங்களோ அந்தபடி வளைக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய விருப்பம். அந்தபடி வளைக்கிறப்போ இங்கே என்ன மெஷர்மெண்ட் கொடுத்துருக்கோமோ அது சரி பாதியே இரண்டு பக்கங்களும் பிரிந்து போய் சரியான அளவுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் 100க்கு 99.9% அதிகம். ஸோ அதனால் இந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து பிரித்து கிராங்க் வளைக்கிறதை நீங்கள் கற்றுக்குங்க அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். இங்கே டோட்டல் லென்த்து போட்டோம். அதுக்கப்புறம் வந்து இந்த கிராங்கை வளைச்ச பின்னாடி, இந்த கிராங்கை வந்து வளைச்ச பின்னாடி அதனுடைய அளவு மொத்தம் நீளம் செக் பண்ணுறதுக்கு இங்கே வந்து நான் கொடுத்துருக்கேன், ரெட் கலர் லைனில் கொடுத்துருக்கேன் 62.28, அதே போல் இந்த 65.75. அதெல்லாம் வந்து கிராங்க் வளைச்சதுக்கு முன்னாடி இந்த எண்டுலேருந்து இந்த எண்டை வந்து நீங்கள் டேப்பில் மெஷர் பண்ணுறப்போ இந்த அளவு கிடைக்கும். ஸோ சில இடங்களில் வந்து ராடோட அந்த நெகிழ்வுத்தன்மை கூடும் குறையும், ப்ளஸ் அண்ட் மைனஸில் வந்து ஒரு இன்ச்சு 1.5 இன்ச்சு அந்த மாதிரி வந்து கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே விட்டுடலாம். ஸோ இங்கே அடிப்பக்கம் இந்த 12 இன்ச்சு எடுத்திருக்கோம், இங்கே ஒரு ஹைப்போட்டோனி எடுத்திருக்கோம். ஸோ இதில் வந்து ப்ளூ கலர் லைன் இதை நீங்கள் கவனிக்க வேண்டியது இருக்கும். இது செக்கிங் மார்க் அப்படின்னு நான் சொல்கிறேன். செக்கிங் மார்க் பார்த்தீங்கன்னா இந்த எண்டுலேருந்து இந்த எண்டு வரைக்கும் செக் பண்ணணும். இந்த 60 டிகிரி ஹைப்போட்டோனியம் மார்க் பண்ணியாச்சு. இதை வளைச்சதுக்கப்புறம் இந்த ரெண்டு இடங்களையும் நீங்கள் டேப் வச்சு அளகுறப்போ இந்த மெஷர்மெண்ட்டு வரணும் கரெக்டாக. 1.25 அடி பீம்னா இந்த மெஷர்மெண்ட் கரெக்டாக வந்தால் மட்டும்தான் இது சரியான 60 டிகிரி கோணத்தில் நீங்கள் வளைச்சி அதை திருப்பியிருக்கீங்கன்னு கணக்கு. இது வரலை, இதில் வந்து கூடுதல் குறைதல் வருது அப்படின்னா இந்த ஏங்கிள் மாறுபாடு வந்திருக்கு அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால் இந்த செக் பண்ணுறதுக்கான இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த அளவை நீங்கள் எப்படி வந்து எப்படி வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இந்த டியூட்டோரியல் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுக்கணுன்ட்டு மீண்டும் ஒரு முறை உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். ஸோ நீங்கள் இங்கே இந்த டிசைனில் இதனுடைய ஒரு அடிப்பக்கத்தை எடுத்துக்கோங்க. அடிப்பக்கம் நான் 12 இன்ச்சு வச்சுருக்கேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த 12 இன்ச்சை வந்து நீங்கள் ஒரு அளவு எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு ஹைப்போட்டோனியம் அளவு, ஒரு அடிப்பக்க அளவு, ஒரு இந்த கிராங்க் லென்த்தோட அளவு, இது ரெண்டையும் கூட்டணும். கூட்டுனீங்க அப்படின்னா இதனுடைய இங்கேருந்து இங்கேருந்து அளக்கக்கூடிய இந்த மெஷர்மெண்ட் கிடைக்கும். ஸோ இந்த மெஷர்மெண்ட் படி நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இது வளைக்கிறதுக்கு முன்னாடி இந்த அளவு நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கான ட்ரிக்ஸ் தான் இது. இந்த ஒரு அடிப்பக்கம் 12 இன்ச்சு எடுத்துக்கணும். அதே போல் இங்கேருந்து ஒரு இந்த கிராங்க் லென்த்து அதன் ரெண்டையும் கூட்டினீங்க அப்படின்னா ஒரு விடை கிடைக்கும். அந்த விடை தான் இந்த இரண்டு புள்ளிகளுக்கும் இடைப்பட்ட தொலைவு, அதாவது செக்கிங் பாயிண்ட் மார்க். இது செக் பண்ணணும். இது சரியாக இருந்துச்சுன்னா மட்டும்தான் இது கரெக்டான ஆங்கிள் இருக்குதுன்னு அர்த்தம். இது இங்கே மாறுபாடு, இந்த விடைகளில் மாறுபாடு வந்துருச்சுன்னா இந்த ஆங்கிள்லையும் மாறுபாடு இருக்குது. ஸோ 60 டிகிரி அப்படின்றது 62 இருக்கலாம், 63 இருக்கலாம், ஸோ 70 டிகிரி கூட இருக்கலாம். ஸோ இந்த மாறுபாடுகள் வந்து தவறு வரும். ஸோ தவறு வராமல் இருக்கிறதுக்கு தான் இந்த டிப்ஸை வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இதே போல் தான் மற்ற எல்லாத்தையுமே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நீங்கள் வளைச்ச பின்னாடி அதை நீங்கள் அளந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெட் லைன் வந்து வளைச்ச பின்னாடி அளந்து பார்த்ததுக்கான மெஷர்மெண்ட்டு, இந்த ப்ளூ லைன் வந்து செக்கிங் மார்க்கு, அப்புறம் இங்கே இருக்கக்கூடியது வந்து ஹைப்போடோனி, இதனுடைய கிராங்கோட லென்த்து. இதை நீங்கள் பயிற்சி கூட பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் சைட்டில் வந்து நீங்கள் ராடு வளைச்சி பயிற்சி கூட பண்ணி பார்த்துக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம ஏற்கனவே பயிற்சி பண்ணி இங்கே ப்ளேஸ் பண்ணியிருக்கோம் பாருங்கள், இங்கே ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ப்ளேஸ் பண்ண ராடு அதனுடைய மெஷர்மெண்ட்டுகள் எல்லாமே எடுத்ததுக்கப்புறம் தான், செக் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம இந்த டுட்டோரியலை வந்து உங்களுக்கு மேக் பண்ணி கொடுக்குறோம். ஸோ அதனால் இங்கே பயிற்சியும் இருக்குது, இங்கே ஏற்கனவே ஃபீல்டில் வந்து பண்ணி அதனுடைய ரிசல்ட்டெல்லாம் வச்சு நம்ம இந்த ஒரு ஆன்சர் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நான் சொன்ன பாயிண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு அடிமட்டம், ஒரு இந்த ஹைப்போட்டோனியம், இந்த ஒரு கிராங்க் லென்த்து, இந்த கிராங்க் லென்த்து இந்த அடிமட்டமும் கூட்டினீங்கன்னா இதனுடைய செக்கிங் பாயிண்ட் கிடச்சி. ஸோ செக்கிங் பாயிண்ட் எப்படி கண்டுபிடிக்கிறதுக்கு அப்படின்ற நான் டிப்ஸ் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இந்த டிப்ஸ் வந்து பார்பெண்டர்களாக இருக்கட்டும் அல்லது உங்களை சிவில் இன்ஜினியர் சார்ந்து படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றதுக்கான சிம்பிள் இது. ஸோ நீங்கள் 9 இன்ச்சு தான் நமக்கு பீமோடைய கனமே 9 இன்ச்சு தான் இருக்கும். ஆனால் நம்ம இங்கே வந்து ஒரு அடி பக்கத்துக்கு வந்து இன்னும் வந்து ஒரு 1.5 இன்ச்சு தள்ளி 3 இன்ச்சு, அப்போ ஒரு அடி வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இந்த ஒரு அடியை வந்து கரெக்டாக இந்த டிசைனை பயன்படுத்தி இந்த மாதிரி நீங்கள் இந்த ஹேங்கர் பாரை வந்து டிசைன் பண்ணிக்கலாம் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன். நான் சொன்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் உங்களுக்கு பயனுள்ள வகையில் 100% அமையும். அப்படித்தான் இந்த டிசைனை வந்து நான் உருவாக்கி உங்களுக்காக இந்த இதை தொகுத்து வழங்கியிருக்கிறேன். அடுத்து ஒரு சிவில் இன்ஜினியர் துறை சார்ந்த இந்த பயிற்சி வீடியோவில் உங்களுக்கு மீண்டும் வேறு ஒரு டைட்டிலில் வந்து நான் கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன். விரைவில் அந்த வீடியோ வரும். ஸோ நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மோகன். நன்றி நண்பர்களே.